ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் அண்ட் வரப்போகிற நியூ இயர்க்காக இப்போயே விஷ் பண்ணிடுறேன். இந்த வீடியோ இன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்திருக்கோம். நாளைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. அதே மாதிரி பொங்கலுக்கும் இப்பயே நான் வந்து விஷ் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வரப்போகிற நியூ இயர் தமிழ் தை பிறக்குது. அதனால வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கணும் இந்த இயர் அப்படின்றதுனால நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். ஸோ வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் இப்போ காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சின்ன முதலீட்டில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நீங்கள் வந்து என்கிட்ட கட்டுக்கட்டாக எடுக்கணும்னு இல்லை, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட எடுத்துக்கலாம். இந்த கட்டில் பிடிச்சிருக்கு அந்த கட்டில் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கலந்து கலந்து கூட எடுத்துக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு. நீங்க 500க்கு கூட நீங்க எடுத்து வந்து பார்க்கலாம், குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்க ஒரு 1000 ரூபாயோ அந்த மாதிரி வியாபாரத்துக்கு நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புது வருஷம் வந்து உங்களுக்கு நல்லா பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்றேன். இப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து சைடு ஓப்பன் கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆனா இதுல என்னன்னா பிராண்ட் இதுவா இருக்காது, நான் பிராண்ட் தான். ஸோ நீங்க வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க எடுத்து நல்ல மார்ஜின் ஆஃபர் மாதிரி போட்டு தாராளமா சேல் பண்ணலாம். நான் இப்ப காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 140ல இருந்து வர கலெக்ஷன்ஸ் தான். ரயான் மெட்டீரியல் நல்லா இருக்கும். மெட்டீரியல் டெய்லி யூஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணலாம். பாருங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல சீக்வன்ஸ் ஒர்க் கூட இருக்கு. ஸ்லீவ்ஸும் நல்லா இருக்கு. டெய்லி யூஸ்க்கு நல்லாவே யூஸ் பண்ணலாம் இதெல்லாம். அந்த கலர்ஸ் பாருங்க. ஸோ வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க எடுத்து சின்னதா ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இதெல்லாம் எடுத்துட்டு போய் நல்லா சேல் பண்ணலாம். ஆஃபர் போட்டு சேல் பண்ணுங்க, தாராளமா உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலெக்ஷன் அப்படியே பார்த்துடலாம் டக் டக்குன்னு. நீங்க இதுல வந்து ஒரு கட்டு எடுக்கணும் அப்படின்றது இல்லை. இந்த கட்டுல எனக்கு இது பிடிச்சிருக்கு, அந்த கட்டுல இது ரெண்டு பீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் நீங்க கலந்து கலந்து எடுத்துக்கலாம். இது பாருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க. கேட்லாக்கு சென்டர்ல வந்து பட்டி ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்க்கும் அதே மாதிரி இருக்கும். வியாபாரத்துக்கு எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபெஸ்டிவல் டைம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேல் போயிடும். நீங்க அப்படியே பிக்கப் ஆயிக்கலாம். நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாகவே இருக்கும். இது பாருங்க, ஃப்ரண்ட்ல இந்த பட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்க்கும் இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறது எல்லாமே 140ல இருந்து 160க்குள்ள வர ரேஞ்சஸ் தான். அதுல கலர்ஸுமே பாருங்க. நீங்க இதுல ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் இருக்கு, இல்ல கம்யூனிட்டி லிங்க் வந்து கீழே கொடுத்துட்றேன், அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி கலெக்ஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இல்ல வீடியோ கால் பண்ணி வியாபாரத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கால் வந்துருங்க டைரக்டா. கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சேம் நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பரும் சேம் தான், வீடியோ கால்னாவும் ஒரே நம்பர் தான். இருங்க, நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க சிம்பிளா. இது எல்லாமே லோ ரேஞ்ச். நான் இப்ப காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க 140ல இருந்து 160க்குள்ள இருக்க கலெக்ஷன் தான். நீங்க ஒரு பீஸ் கூட ஹோல்சேல் ரேட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சென்டர்ல ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கலர்ஸ் சூப்பரா இருக்குங்க. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு 500 ரூபாய்க்கு கூட நீங்க எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு டைரக்டா வீட்டுக்கே கொரியர் பண்ணி விட்டுருவோம். பாருங்க டாப் எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்ல கோல்டு ஃபாயில் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா stone work, original mirror work கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த கலர்ஸுமே பாருங்க, எல்லாமே டார்க் கலர் தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம் இருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சென்டர்ல பட்டி சீக்வன்ஸ் ஒர்க்கோட ஸ்டோன் ஒர்க் கொடுத்தது தான். அகைன் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கட்டு கட்டா எடுக்கணும்ன்றது இல்ல, ஒரு பீஸ் கூட வந்து உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கிடைக்கும். ஃபெஸ்டிவல் டைம் இல்லை, ஸோ என்னால் எல்லாத்தையும் பிரிச்சு காமிக்க முடியல. அதனால சாம்பிளுக்கு ஒரு ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வீடியோ கால் பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இங்க பாருங்க, எக்ஸல் இருக்கவங்க, ஆனா இதெல்லாம் நான் பிராண்டு தான். ஒரு சைஸ் கொஞ்சம் பெருசே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் நல்லா இருக்கும். நீங்க டெய்லி யூஸ்க்கு நல்லா இது பண்ணலாம். வியாபாரம் பண்றவங்க ஆஃபர் போட்டு நல்லா தாராளமா எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். வீட்டுல பண்றவங்க அந்த மாதிரி இருக்கவங்க பெஸ்டா இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துடலாம் பாருங்க. நெக்ஸ்ட் you portion, you நெக்ல வந்து யூல வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, சமிக்கி ஒர்க் டிசைனு. கலெக்ஷன்ஸ் வந்து டக்கு டக்குன்னு காலி ஆயிடுது. ஸோ புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, இது வந்து size XXL size. Brand use பண்றவங்க ஒரு சைஸ் பெருசே நீங்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா டெய்லி யூஸ்க்கு நல்லா இருக்கும். சைடு கட்டும் வந்து ப்ராப்பரா உங்களுக்கு வந்துடும். அந்த இதுல வந்து கரெக்டா உட்காந்துரும், தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்துலாம் இருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, த்ரெட் ஒர்க்ல சூப்பரா ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, நெக் போர்ஷன்லயும் இதுலயும் சென்டர்லயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லயும் அதே மாதிரி த்ரெட் ஒர்க், நல்ல ஹெவியான த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஸ்லீவ்ஸ்லயும். ஸ்லீவ்ஸ்லயும் பாருங்க, நல்லா த்ரெட் ஒர்க் கொடுத்தா அதுல மிரர் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாத்துடலாம் டக் டக்குன்னு, வீடியோ லென்த்தா போயிட்டே இருக்குன்றாங்க. நெக்ஸ்ட் ஒரு பாந்தினி மாடல்ல சூப்பரா இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்ல மிரர் ஒர்க்கு கொடுத்து டாப்பு நல்லா அழகா இருக்கு. ஆஃபர் போட்டு சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 1000 ரூபாய்க்கு எடுத்து பாருங்க, இல்ல 500 ரூபாய்க்கு எடுத்து பாருங்க. அது உங்களோட விருப்பம் தான். ஒரு பீஸ் கூட நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துக்கலாம். கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா குரூப் லிங்க் கிடைச்சிடும். கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்ல டைரக்டா வீடியோ கால் பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, செம்மையா ஒரு கலெக்ஷன் பாருங்க. இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். ஸோ என்கிட்ட வந்து எல்லாமே ஹோல்சேல், ஒரு பீஸ் கூட ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க, அதனால எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எனக்கு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாகவும் வெயிட் பண்ணி நான் கலெக்ஷன்ஸ் போடுற வரைக்கும் வெயிட் பண்ணி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா கடையிலயும் கொஞ்சம் வேலை இருக்குங்களா, ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். கொரியர் வந்து உங்களுக்கு சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவேன் நான். அதுல காம்ப்ரமைஸ் கிடையவே கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் பாருங்க. சென்டர்ல மிரர் ஒர்க்கு, சென்டர்ல மிரர் ஒர்க்கு. அதே மாதிரி ஸ்லீவ்ஸ்லயும் பாருங்க, ஸ்லீவ்ஸ்லயும் பாருங்க, ஸ்லீவ்ஸ்லயும் ஒரு பட்டி கொடுத்து அதுலயும் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுல கலர்ஸ் பாருங்க. ஸோ வர நியூ இயரும் சரி, நம்மளுக்கு தமிழ் தை பொங்கலும் சரி, நம்மளுக்கு ஒரு நல்ல பெஸ்டா நல்ல ஒரு இதுவா முன்னேற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்கணும்னுட்டு நான் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.